அறிமுகம். Atomic Habits என்பது சிறிய பழக்கங்கள் மூலம் வாழ்க்கையை மாற்ற உதவும் முறைகளை விளக்குகிறது. ஜேம்ஸ் கிளியர், பழக்கங்களை உருவாக்குவதில் முன்னணி நிபுணர், நல்ல பழக்கங்களை உருவாக்கவும் தீய பழக்கங்களை உடைக்கவும் உதவும் செயல்முறைகளை பகிர்கிறார். சிறிய தினசரி மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையையும் எதிர்காலத்தையும் மிகவும் மேம்படுத்த முடியும். சிறிய பழக்கங்களின் முக்கியத்துவம். சிறிய மாற்றங்கள் பெரும் வேறுபாடுகளை ஏற்படுத்தும். தினசரி 1% மேம்பாடு ஒரு வருடத்தில் 37 மடங்கு மேம்பாட்டை தரும். அதேபோல் 1% சரிவு நீண்ட காலத்தில் பெரிய பாதிப்பை உண்டாக்கும். உதாரணமாக, ஒரு விமானம் 3.5 டிகிரி திசை மாறினால் அதன் இறுதி இடம் முழுவதும் மாறும். அதேபோல் ஒரு சிறிய பழக்கம் காலப்போக்கில் மிகப்பெரிய விளைவுகளை தரும். பழக்கங்கள் எவ்வாறு உருவாகுகின்றன? பழக்கங்கள் 4 அடிப்படை வழிகளால் உருவாகின்றன. 1. சுட்டு கியூ, ஒரு செயலை தொடங்க தூண்டுதல். 2. ஆவல் கிரேவிங், மாற்றம் செய்யும் ஆர்வம். 3. பிறழ்வு ரிஸ்போன்ஸ், செயல். 4. வழிகாட்டல் ரிவோர்ட், பெற்ற மகிழ்ச்சி. உதாரணமாக, ஒரு வாரத்திற்கு துலக்குதல் பழக்கமாக மாறுவது சுட்டு, ஆவல், செயல் மற்றும் மகிழ்ச்சியைக் கொண்ட ஒரு சுழற்சியாக செயல்படுகிறது. பழக்கங்களை வெற்றிகரமாக உருவாக்கும் 4 வழிகள். 1. அதை தெளிவாக செய்யுங்கள். உங்கள் சூழலை ஒழுங்கமைத்து நல்ல பழக்கங்களை முன்னிலைப்படுத்துங்கள். உதாரணமாக, நீங்கள் கிட்டார் பயிற்சியை பழக்கமாக மாற்ற விரும்பினால் அதை வெளியில் கண்கொள்ளுமிடத்தில் வையுங்கள். 2. அதை ஈர்க்கக்கூடியதாக மாற்றுங்கள். விருப்பமான மற்றும் பிடித்த செயல்களுடன் புதிய பழக்கங்களை இணைக்கலாம். உதாரணமாக, நீங்கள் உடற்பயிற்சியில் ஈடுபட விரும்பினால் புது இசையை கேட்டுக்கொண்டு செய்யலாம். 3. அதை எளிதாக்குங்கள். பழக்கங்களை ஆரம்பிக்க எளிதான முறைகளை கையாளுங்கள். உதாரணமாக, 2 நிமிட விதியை பின்பற்றுங்கள். செயலை மிகச் சிறிய எளிய கட்டங்களில் தொடங்குங்கள். 4. அதை திருப்தியாக செய்யுங்கள். பழக்கங்களை தொடர்ந்து செய்ய மகிழ்ச்சியான முடிவுகளை உருவாக்குங்கள். உதாரணமாக, உங்களுடைய மிச்சமான பணத்தை சேமிப்பு கணக்கில் சேர்ப்பது உடன்பிறப்புடன் தொடர்புடைய திருப்தியை உண்டாக்கும். பழக்கங்களை பின்பற்றும் முக்கியத்துவம். பழக்கங்களை கண்காணிப்பது நம்பகமான வழியாக உள்ளது. பஞ்சாங்கத்தில் குறிக்கும் அல்லது ஒவ்வொரு நாளும் சாதித்த செயல்களை பதிவு செய்வது வழக்கமான பழக்கங்களை நிலைத்தடமாய் செய்ய உதவும். தீர்க்க சுருக்கம். பெரிய மாற்றங்கள் வெற்றிக்கான முக்கிய காரணம் அல்ல. சிறிய தினசரி பழக்கங்கள் நீண்டகால மாற்றங்களை உருவாக்கும். பழக்கங்களை தெளிவாகவும் ஈர்க்கக்கூடியதாகவும் எளியதாகவும் திருப்திகரமாகவும் மாற்றுங்கள். ஒரு பழக்க ஒப்பந்தம் அல்லது பொறுப்புடைய துணைவருடன் பழக்கங்களை உருவாக்குவது கூடுதல் உதவியாக இருக்கும்.